ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இந்த ஒரே ஒரு வேர் உங்கள் கையில் இருந்தால் போதும், இனிமே உங்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி தான். அது என்ன பரிகார முறைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த வேரை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பிறந்திருக்கக்கூடிய இந்த புது வருடம் மீதி இன்னும் ஒரு 13 நாட்கள் மார்கழி மாதத்துக்கான நாட்கள் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்துக்கான நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு இறை வழிபாடு சம்பந்தமான எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பாக இருக்கும். 2025ஆம் வருஷம் பிறந்திருக்கக்கூடிய இந்த நாட்களில் மார்கழியும் சேர்ந்து வர்றது கூடுதல் விசேஷம். இது வரைக்கும் இந்த 2024 டிசம்பர் வரைக்கும் மார்கழி மாதத்தில் எந்த விதமான வழிபாடும் செய்யலை அப்படின்னு சொன்னாலும் கூட மீதி இருக்கக்கூடிய 10-13 நாட்களை பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துக்கும் கட்டாயம் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் உங்களை தேடி வந்து சேரும். தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் தான் இந்த ஒரு மார்கழி மாதம். அதுலேயும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதத்தில் நம்ம நிச்சயம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. இந்த புது வருடம் 2025 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் மார்கழி மாதம் இருக்குது. சொல்லப்போனால் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்குதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வழி பிறக்கிறதுக்கான அடித்தளத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த மார்கழி மாதம் காரணம். இந்த மார்கழி மாதத்தில் எந்த விதமான விசேஷங்களும் செய்யாமல் இறை வழிபாட்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்போம். பிரம்ம முகூர்த்த வழிபாடாக இருக்கட்டும், கோவிலில் பஜனைகள் பாடுறது, அபிஷேகங்கள் செய்கிறது, ஆராதனைகள் நடத்துறதுன்னு சொல்லி இது எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் நடத்த வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஆசைகளும் கனவுகளும் வேண்டுதல்களும் இருக்கும். அது அவங்க அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் இல்லாத மனிதனே இருக்க முடியாது. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சாலும் நீங்கள் நினைச்சது அப்படியே நடக்குமாம். காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த தும்பிக்கை கடவுளை வெட்டிவேர் வைத்து செய்யக்கூடிய இந்த வழிபாடு இருக்குல்ல, இந்த வழிபாடு நடத்துனீங்க அப்படின்னா நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். அது என்ன வழிபாடு முறை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விநாயகருக்கு பொதுவாக ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே அது ரொம்ப விசேஷம். அந்த தீபத்தை பயபக்தியோடு உண்மையான சிரத்தையோடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. தொடர்ந்து 7 நாட்கள் அப்படிங்கிறது விநாயகரை மனசார வணங்கும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயம் உங்கள் பிரார்த்தனை பலிக்கும்.
இதை நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடு இருக்குல்ல, இது மார்கழி மாதத்தில் மீதி இருக்கக்கூடிய எந்த நாட்களை வேணாலும் செய்யலாம். இந்த நாள் அந்த நாள் அப்படிங்கிற கணக்கு இல்லாமல் விநாயகருக்காக செய்யக்கூடிய வழிபாட்டை நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த நாளும் எப்போ வேணாலும் செய்யலாம். கடவுளே ரொம்ப எளிமையான கடவுள் இருக்கக்கூடியவர் விநாயகர். ஒரு சந்தனத்தையோ ஒரு மஞ்சளையோ இவ்வளவு ஏன் மாட்டு சாணத்தை பிடிச்சு வச்சா கூட அதில் அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுக்கு உகந்த பொருளில் பல இருக்குது. அதில் முக்கியமான ஒரு பொருள் வெட்டிவேர் பெயர் தான். இதுக்கு வெட்டி ஆனால் வேர் மூலமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு இறை வழிபாட்டையும் நமக்கு பல வெற்றிகள் சேரும் அப்படிங்கிறத நம்ம மறந்துக்கூடாது. இந்த வெட்டி வேர் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் நிச்சயம் இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், சூப்பர் மார்க்கெட்டில், சொல்லப்போனால் கடைகளில், மருந்து கடைகளில் கூட உங்களுக்கு வந்து இந்த வெட்டிவேர் வந்து கிடைக்கும். வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வெட்டிவேர். விநாயகர் வழிபாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வேரும் இந்த வேர் தான். எந்த கிழமையில் நீங்கள் வேணாலும் இதை சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த ரெண்டு தவிர மற்ற நேரங்களில் வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி மார்கழி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வருடம் மார்கழியில் மொத்தம் வந்து 29 தேதிகள் இருக்குது. அதாவது ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் மார்கழி மாதம் இருக்குது. அந்த 13 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை பயன்படுத்தி மாலை 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம செய்யக்கூடியது பல மடங்கு நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். எல்லா நாட்களும் வளர்பிறை நாட்கள் தான். அதனால் எந்த நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் அந்த தீபத்துக்கு இந்த வெட்டி வேரை பயன்படுத்த போகிறோம். பூஜை அறையில் எப்பவும் போல் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. தனியாக விநாயகரோட ஃபோட்டோஸ் இல்லை இருந்துச்சுன்னா அதுக்கு பிரத்யேகமாக வந்து அபிஷேகங்கள் செய்கிறது எல்லாம் முடிச்சுட்டு சின்னதாக ஒரு அகல் விளக்கு ஒரே ஒரு திரி போட்டு நெய்யோ அல்லது தீப எண்ணெயோ உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் அதை ஊற்றி நீங்கள் தீபம் போட போகிறீங்க. அப்படி தீபம் போடுறீங்க இல்லை அப்படி தீபம் போடும்போது அந்த திரி இருக்குல்ல தீபத்தில் அதில் ஒரே ஒரு வெட்டி வேரை எடுத்து அந்த தீப எண்ணெயில் படுற மாதிரியும் அந்த திரியோடு சேர்த்து அப்படியே திரித்து லைட்டாக சேர்த்து விட்டுருங்க. இப்போ விளக்கோட திரியும் பற்ற வைக்கும் போது அந்த வெட்டி வேரும் சேர்ந்து எரியும். அப்போ வெட்டி வேரில் இருந்து வரக்கூடிய ஒரு வாசம் இருக்குல்ல, அந்த வாசம் உங்கள் வீடு முழுவதும் பரவும். அப்படி பரவக்கூடிய அந்த வாசம் உங்கள் வீட்டுக்குள் ஒரு தெய்வீகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். பொதுவாக வெட்டிவேர் அப்படிங்கிறதே வாசம்தான். அந்த வெட்டிவேர் வாசத்துக்கு தீய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இல்லாமல் துரத்தி அடிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதே மாதிரி விநாயகருக்கு வெட்டிவேரை நீங்கள் வந்து தண்ணீரில் ஊற வச்சு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. துர்சக்திகள், கெட்ட சக்திகள் எல்லாமே இந்த வெட்டிவேர் வாசத்துக்கு கிட்ட வராதாம். அப்படிப்பட்ட ஒரு தெய்வ மூலிகை தான் இந்த வெட்டிவேர்.
தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வெட்டிவேர் வாசமும் அந்த நேரத்தில் விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லுங்கள். பணவரவு அதிகமாகும். எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். பிறந்திருக்கக்கூடிய இந்த புது வருடத்தில் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பரிகாரத்துக்கும் பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். சித்தி உண்டாகணும்னு விநாயகரை மனசார வேண்டிக்கோங்க. எரியக்கூடிய அந்த வெட்டிவேர் வாசம் வீசக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் கிட்ட என்ன கேட்குறீங்களோ விநாயகர் அதை அப்படியே வாரி வணங்குவார். எளிமையான கடவுள் இந்த விநாயகர். இந்த தீபம் எரியக்கூடிய நேரத்தில் பக்கத்தில் ஒரே ஒரு கட்டு அருகம்புல்லையும் வச்சிருங்க. முடிஞ்சால் வச்சு படைக்கலாம். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு அன்னைக்கு கொழுக்கட்டை கட்டாயம் கிடையாது. முடிஞ்சவங்க கொழுக்கட்டை வந்து செய்யலாம். ஏன்னா விநாயகருக்கு ஒரு கொழுக்கட்டை பிரியர். ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 எண்ணிக்கையில் கொழுக்கட்டை கூட செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க 3 கொழுக்கட்டையும், உங்கள் அக்கம் பக்கம் சேர்ந்து 2 கொழுக்கட்டையும், ஒரு வெட்டி வேர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுது. வெற்றிகளை மட்டுமே வாரி வழங்கக்கூடியது, மறந்துடக்கூடாது. இந்த தீபம் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது எரிய விடணும். உங்கள் வீட்டோட பூஜை விளக்கில் எரிய கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் வந்து அந்த எண்ணெயை வந்து தீர தீர ஊற்றிட்டே இருங்க. இப்போ தீபம் ஏற்றக்கூடிய அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த வெட்டி வேரை 2-3 பிஞ்சு போட்டுருங்க. அந்த வெட்டிவேர் வாசனையும் சேர்ந்து அப்போ வரும். தீபத்தில் வெட்டிவேர் சேர்ந்து இருக்கும். அதுதான் வழிபாட்டுக்கு முக்கியமான நோக்கமே. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே இந்த வெட்டிவேரோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, சுலபமாக கிடைக்கவும் கூடியது. இதை பயன்படுத்தி நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபம் இருக்குல்ல, இது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது கட்டாயம். நல்லதே நடக்கும். அதனால நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாது. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. எந்த ஒரு ஆன்மீக விஷயமும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். நிறைய பேர் ஏதோ கடமைக்காக நம்ம செய்யணும், நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து இந்த வழிபாட்டை வந்து ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் இந்த இல்லை என்னால் டெய்லியுமே இதை ஏற்ற முடியும் அப்படின்னா கூட தாராளமாக தினம் தினமும் ஏற்றலாம். நீங்கள் நார்மலாக தீபம் ஏற்றும் போது கூட இந்த வெட்டி வேரை ஒரே ஒரு வெட்டி வேரை எடுத்து அந்த திரியோடு திரிச்சு விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதுவுமே இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு முழுக்க அந்த வாசம் பரவிக்கிட்டே இருக்கும். எப்போதும் வீட்டுக்குள்ளே எப்போதும் தெய்வீகத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி நிம்மதியும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.